அனைவருக்கும் வணக்கம். இன்று என் சமையல் அறையில் நம்ம பார்க்க போகிறது சிறுபாணாற்றுப்படை பாடலில் இடம்பெற்ற வேளைக்கீரை கடையல். கடந்த சில பதிவுகளாகவே நம்ம சிறுபாணாற்றுப்படை பாடலில் தான் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பாலை நிலத்தில் வறுமையில் உழன்று தவிக்கும் பாணன் ஒருவர் குறிஞ்சி நிலத்தில் வாழும் வள்ளல் நல்லியக்கோடனை சந்தித்து பாடி பரிசில் பெற எண்ணுகிறார். முன்னமே வள்ளல் நல்லியக்கோடனிடம் பாடி பரிசில் பெற்று திரும்பி வந்த பாணர் ஒருவரின் அறிவுரையின்படி தன்னுடைய பயணத்தை நெய்தல் நிலம் நோக்கி துவங்குகிறார். அங்கு எயிற்றியர் இல்லத்தில் அகில் மரத்தின் துண்டுகளை கொண்டு அடுப்பு மூட்ட மேகம் போல கரும்புகை சூழ மீனவ பெண் சமைத்து தரும் தேரலையும் சுட்ட கருவாட்டையும் உணவாக உட்கொள்கிறார். இரவு உணவு உட்கொண்டு களைப்பாறிய பிறகு மறுநாள் காலை மீண்டும் பயணப்பட்டு தென்மேற்கு திசை நோக்கி வெகு தூரம் நடக்கின்றார் அந்த பாணன். இவ்வாறாக நீர்வீழ்ச்சி தடங்களின் வழியாக பயணப்படும் பாணன் சூரியன் மலையிடுக்கில் சென்று தன்னை மறைத்து கொள்வதற்கு முன்பாகவே வேலூர் எனும் முல்லை நில பகுதியை அடைகிறார். அந்த முல்லை நில பகுதியில் அவருக்கு சுட்ட ஆமான் கறியும் இன்புளி வெண்சோறும் உணவாக கிடைக்கப்பெறுகிறது. முல்லை நில பகுதியில் தங்கி இளைப்பாறிய பிறகு மீண்டும் பயணப்பட்டு வெகு தூரம் நடந்து மருத நில பகுதியான ஆமூரை அடைகிறார். அங்கு அவருக்கு வயல்வெளி நண்டுடன் சேர்த்து உண்டாக்கிய பீர்க்கங்காய் கலவை வெண்சோற்றுடன் உணவாக வழங்கப்படுகிறது. அங்கிருந்து இறுதியாக வள்ளல் நல்லியக்கோடனின் வசிப்பிடமான குறிஞ்சி நிலத்தை பாணன் அடைவதாக பாடல் நமக்கு சொல்லுது. இப்படி வறுமையில் உழன்று தவிக்கும் பாணனுடைய வீட்டில் எத்தகைய வறுமை இருந்தது அப்படிங்கிறதையுமே இந்த சிறுபாணாற்றுப்படை பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பல நாட்கள் உணவே சமைக்காத பாணனுடைய வீட்டு அடுப்பாங்கரையில் அவர்களுடைய நாய் சில குட்டிகளை ஈன்றதாகவும், கண்ணை கூட திறவாத அந்த நாய்க்குட்டிகள் பசியில் அழுததாகவும், தாய் நாய் வலி பொறுக்க முடியாமல் தன் குட்டிகளை பார்த்து குரைத்து வாடி வதங்கியதாகவும் வறுமை நிலையை சிறுபாணாற்றுப்படை பாடல் நமக்கு சொல்லுதுங்க. பாணன் வீட்டின் சுவரெங்கும் கரையானரித்து காளான் பூத்திருந்ததாகவும், பாணன் மனைவியினுடைய வயிறு இளைத்து இடையோடு ஒட்டி போயிருந்ததாகவும், இந்த வறுமை நிலையில் அவள் குப்பையில் முளைத்த வேளைக்கீரையை பறித்து வந்து உப்பில்லாமல் சமைத்து வேக வைத்ததாகவும், அதை மற்றவர்கள் பார்த்தால் ஏளனம் செய்வார்களே என்று எண்ணி வாயில் கதவை சாத்தி வைத்துவிட்டு அதை கவலமாக பிசைந்து கண்ணீர் வழிய விழுங்கியதாக சிறுபாணாற்றுப்படை பாடல் குறிப்பு அந்த வறுமையின் கோலத்தை நமக்கு பாடல் மூலமாக தெரியப்படுத்துதுங்க. இதனை திரவா கண்ண சாய்செவி குருளை எனும் சிறுபாணாற்றுப்படை பாடலில் அறியலாம். குறிப்பாக வளைக்கை கிணைமகள் வல்லுகிர் குரைத்த குப்பை வேலை உப்பிலி வெந்ததை மடவூர் காட்சி நாணி கடையடைத்து இரும்பேர் ஒக்கலோடு ஒருங்கு உடன்மிசையும் அழிபசி வருத்தம் வீட பொழிக்கவுள் எனும் பாடலில் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது தாங்க வேளைக்கீரை. இந்த வேளைக்கீரையில் 2 வகை உண்டு. ஒன்று வெண்பூ பூக்கும் வேளைக்கீரை, இன்னொன்று மஞ்சள் பூ பூக்கும் வேளைக்கீரை. இந்த மஞ்சள் பூ பூக்கும் வேளைக்கீரையை விட வெண்பூ பூக்கும் வேளைக்கீரையுடைய இலைகள் சற்று பெரியதாக இருக்கும். நாம் இன்றைக்கி சமையலுக்கு எடுத்திருக்கிறதும் இந்த வெண்பூ பூக்கும் வேளைக்கீரையை தாங்க. இந்த வேளைக்கீரை எனக்கு ரொம்ப குறைவாக தான் கிடச்சிது. அதனால் நான் சங்ககால சமையலாக இதை பண்ணாமல் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான சமையலை தான் நம்ம பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நமக்கு கிடைச்ச இந்த வேளைக்கீரையை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 5 இதழ் கொண்ட இலைகளாக இதனுடைய இலைகள் காணப்படுது. இந்த வேளைக்கீரை கடையில் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். கருவேப்பிலை சிறிது, பச்சை மிளகாய் 2, பெருங்காயம் சிறு துண்டு, சீரகம் சிறிது, மஞ்சள் தூள் சிறிது, பாசிப்பருப்பு ஒரு கையளவு, சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு பற்கள் ஒரு 3, தக்காளி 1, நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வேளைக்கீரை சிறிது. அப்படியே இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வேளைக்கீரையை எப்படி செய்கிறதுன்னு ஒரு சிறு குறிப்பு பார்த்துட்டு வந்துடலாங்க. ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கழுவிய பாசிப்பயிரை அதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே கழுவி சுத்தம் செய்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, நறுக்கிய தக்காளி, மஞ்சத்தூள் சிறிது, சிறிது எண்ணெய், 1 இல்லைன்னா 2 ட்ராப் விட்டால் போதுங்க. இதையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சிடலாம். குக்கரில் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே பாசிப்பருப்பு நல்லா வெந்துடும். எண்ணெய் ஒரு 2 சொட்டு விட்டதுனால பாசிப்பருப்பு பொங்கி வழியறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுங்க. ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. பாசிப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் கடைஞ்சி விட்டுடலாம். இதன் கூடவே கழுவி சுத்தம் செய்து வைத்திருந்த வேளைக்கீரையை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 முதல் 6 நிமிடங்கள் நல்லா வேக வச்சு எடுத்தால் போதும். கீரை கருக்கிறதுக்கு முன்னாடி பசுமையாக இருக்கும்போதே மண் சட்டியில் வச்சு கடைஞ்சி எடுத்துட்டால் சுவை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. கீரை ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நான் மத்து வச்செல்லாம் கடையில். இதுவே அதிகமான கீரை சேர்த்துருந்தேன்னா ஒரு மத்து வச்சு கடைசியாக கடைஞ்சி எடுத்துட்டால் இன்னுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
இந்த வேளைக்கீரையுடைய விதைகளை கையில் வச்சு அரைக்கினா நல்லா கடுகு போல் உதிருது. இந்த கடுகுகளை சேகரித்து வரமிளகாயோடு சேர்த்து சட்னி அரைச்சி சாப்பிட்லான்னு சொன்னாங்க. ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலாம் இந்த கீரையோட விதை சட்னி எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம இந்த கடைஞ்ச கீரையில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னும் கூட லேசாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா மசிகிற மாதிரி கடைஞ்சி விட்டுருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த கீரையை தான் இப்படி செய்யணும்னு இல்லை, நீங்கள் வீட்டில் எந்த கீரையினாலும் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். கடைசியாக ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிந்ததும் அது கூட தேவையான அளவு வெட்டி வச்ச பூண்டு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே சீரகம் சிறிது, கருவேப்பிலை சிறிது எல்லாத்தையும் போட்டு பொரிய விட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கீரையில் சேர்த்துடலாம். இப்போது பருப்புடன் கூடிய வேளைக்கீரை கடையல் தயார். இது பருப்பில்லாமலும் நிறைய கீரை கிடச்சா கடைஞ்சி பாருங்கள், சுவை கூடுதலாகவே இருக்கும். சுட சுட சாதத்தோட நெய் விட்டு சாப்பிடும்போது சுவை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சைனஸ் மற்றும் சளி தொந்தரவுகள், இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளெல்லாம் நீக்குவதற்கு சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த கீரை அப்படின்னு இதனுடைய தரவுகள் நமக்கு சொல்லுது. நம்முடைய காணொலி இதோட முடிய போகிறதில்ல. கடைசியாக வள்ளல் நல்லியக்கோடனை சந்தித்து பாணன் என்ன பரிசு பெற்றார் அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த கீரையை சமைச்சும் பாருங்கள். நன்றிகள் பற்பல. என் சமையல் அறையிலிருந்து மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.